ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கோகுலாஷ்டமி அதுவுமா நேற்று வந்து பிள்ளைங்களையெல்லாம் வந்து எப்படி மேக்கப் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். எங்கள் வீட்டு வாண்டஸ் குட்டீஸையெல்லாம் உட்கார வச்சு மேக்கப் பண்ணுறதே பெரிய விஷயம். இதில் தம்பி பையன், தங்கச்சி பையன், தம்பி பொண்ணு, ஏன் பொண்ணு எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அப்படி சொல்லுவோம்ல, பொம்பரிங் டிஞ்சரிங் பண்ணுற மாதிரி ஒரு குட்டி மேக்கப்பை போட்டு அவங்களையெல்லாம் ராதையாவும் கிருஷ்ணராகவும் எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு பாருங்கள். இவங்களெல்லாம் பார்க்கையில நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்க இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கெல்லாம் பண்ணியெல்லாம் விடலை. ஏதாவது டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் மட்டும் லைட்டாக அப்படி பவுடர் அடிச்சு விட்டுட்டு இதுவாக பண்ணி விடுவாங்க. அதுதான் ஞாபகம் வந்துச்சு. இப்போ அழகழகாக கலர் கலராக போட்டு பவுடர்லேருந்து ஜுவல்ஸ்லேருந்து அவங்களுக்கு தேவையானது பூரா ஈஸியாக வேறு கிடைக்குதா. கண்ணன் கிருஷ்ணர் வேடம் போடுறதுக்கு, ராதையோட வேடம் போடுறதுக்குள்ள திங்ஸ் எல்லாம் கிடைச்சோன்னே காசை கொடுத்தாலும் அழகாக கிடைக்கணும்னு சூப்பராக ரெடி பண்ணிடுறாங்க. யார் யார் வீட்டில் எவ்வளோ செலவு பண்ணி நேற்று இதே மாதிரி அவங்கவுங்க வீட்டு குட்டீஸை ரெடி பண்ணிங்கன்னு கீழே கமெண்டில் கொடுங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எங்கள் சாலினி பாப்பா பார்த்தா எப்படி நின்றுட்டுருக்குன்னு, அந்த பக்கம் ஒரு கண்ணு டிவி கிட்ட தான் இருக்குது. எல்லாம் முடிச்சுட்டு வீடியோ எடுக்கலதே நான் வந்து சாலினி பாப்பாவுக்கு ஒரு குட்டியாக வந்து ஒரு பானையும் ஒரு ஸ்டிக்கு ரெடி பண்ணாமல் விட்டுட்டோமேனு, சரி அடுத்த வருஷம் பண்ணிக்கலாமேன்னு விட்டாச்சு. இதுவும் நல்லா தான் இருக்குது. அப்படியே மனசை தேத்திக்க வேண்டியதான்.